ஆனா ஆசீர்வாதம் அப்படின்ற வார்த்தை ரொம்ப இனிமையான வார்த்தை. எங்க எல்லாருக்குமே உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் அந்த வார்த்தைக்கே மயங்கிடுவாங்க. நீங்க இந்த ஆசீர்வாதத்தை பற்றி வேதத்தின் அடிப்படையில சில கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கண்ணா.
ஆசீர்வாதம்னா இங்கிலீஷில் பிளஸ்ஸிங்னு சொல்லுவோம்.
ஆமா.
அது வந்து ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு வார்த்தை அது, ஆசீர்வாதம் பிளஸ்ஸிங் அப்படின்னா.
சரி.
அதில் வந்து ரெண்டு இது இருக்கு. என்ன மெட்டீரியல் பிளஸ்ஸிங் ஒன்று இருக்கு, ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங் இருக்கு.
ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமான ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதங்கள்.
ஆமாம், சரி. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு எல்லாரும் இந்த உலக பிரகாரமாக இருக்கிறதா நம்புறாங்க. ஏன்னா அதைத்தான் முக்கியமாக எடுத்துக்கிறாங்களே தவிர, ஆமாம், ப்ராஸ்பரிட்டி காஸ்பலும் அந்த மாதிரி வருது.
அப்ப செழிப்பு உபதேசம் மாதிரி ஆயிடுது. சரி.
அங்கே தான் எல்லாரோட ஃபோக்கஸ் இருக்குது. இப்போ இன்னைக்கு பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏசாமிட்ட வாங்க, ஒரு கடவுள் எல்லாம் வீடு கொடுப்பாரு, கார் கொடுப்பாரு, என்ன பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங் தான் பேசுவாங்க. அப்படி நீ கேட்டீங்கன்னா பெரும்பாலும் அதான் விரும்புவாங்க. இன்னைக்கு ஒரு ஏத்தியஸ்ட்டு ஏத்தியஸ்ட்டை போய் டே ஒருத்தர் போயிட்டு உனக்கு என்ன வேணும், நீ கேட்குறதான் கொடுக்குறேன்னு கேட்டால் என்ன சொல்லுவான்?
கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆளு. ம்.
நல்ல வீடு வேணும், கார் வேணும், நல்ல நல்ல ஜாப் வேணும், நல்ல மனைவி வேணும், எல்லாம் உலகப்பிரகாரமாக தான் சொல்லுவாங்க அது.
உண்மைதான்.
ஏன்னா அப்போ இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கடவுள் ஏசாமிட்ட வந்தேன், நல்லா வீடு வாங்கிட்டேன், நல்லா கார் வாங்கிட்டு சொல்லுவாங்க. சரி, இன்னைக்கு வந்து நம்ம கனடாவில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆயிரம், முந்நூறு முந்நூறு நானூறு கார் விற்கிது. ஹிந்து வாங்குறான், புத்திஸ்ட் எல்லாருமே வாங்குறாங்க காரு. அது அவங்களும் வாங்குறாங்க, வீடு வாங்க, கார் வாங்குறாங்க.
எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் வாங்குறாங்க. சரி.
அப்போ அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
என்ன வித்தியாசம்?
அவங்களுக்கு தான் இருக்குது, நமக்கு. அப்போ வந்து இப்போ டிஸ்டிங்ஷன் இல்லை, வித்தியாசம் இல்லையே. அப்போ அப்போ நீ வந்து பிளஸிங் சொன்னால் சரி, நீங்கள் ஒரு வீடு வாங்க, கார் வாங்குறோம். ஒரு ஹிந்து சகோதரர் இருக்கிறாரு, உங்களோட பெரிய வீடு, பெரிய கார், நல்ல கார் வாங்கியிருக்கிறாரு. அப்போ என்ன, இப்போ உங்க உங்க சாமியார் அவங்க சாமி வந்து இப்போ ஒரு பவர்ஃபுல் கடவுள்னு அர்த்தமா?
ஒரே குழப்பமா இருக்குண்ணா.
ஆமாம். சி, அது பிளஸ்ஸிங்கிறது ஸ்பிரிச்சுவல் பிளஸிங் தான் முக்கியம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம்.
ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நீங்க எதை ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சொல்றீங்க?
நான் சொல்றேன், இப்போ என் லைஃப்ல சொல்ல முடியும். நான் ஒரு காலத்துல வந்து பயங்கர கோவக்காரனா இருந்தேன். ஏன்னா என்னோட வாயிலெல்லாம் கண்ட அசிங்கமாக ஃபில்த்தியெல்லாம் பேசியிருக்கேன். அப்பெல்லாம் இருந்தேன் ஒரு காலத்துல. கடவுள் வந்து என்னை வந்து புது மனுஷனா மாத்திட்டார் கம்ப்ளீட்டா. அந்த கோ கோவங்கிற போயிடுச்சு.
அதுதான் பிளஸ்ஸிங்னு சொல்றேன்.
இப்போ அவர் சாட்சியா கடவுளுக்கு இருக்கணும், அதுதான் பிளஸிங். இப்போ நான் அப்படியே நான் அப்படி, ஆமா, நீ எப்படி இருக்கிற இன்னைக்கு அப்படி இருந்த மனுஷன் கடவுள்கிட்ட வந்துட்டேன், என் பாவம்லாம் என்னை விட்டு போயிடுச்சு.
கிறிஸ்துவ மையமா வச்சு வாழ்ற வாழ்க்கை
என் கடவுளுக்கு ஒரு சாட்சியா இருக்கிற கிரைஸ்ட் நான் ரெப்ரசன்ட் பண்றேன், கிறிஸ்துக்கு ஒரு சாட்சியா இருக்கிறேன். இதுதான் ஸ்பிரிச்சுவல் பிளஸிங்.
முதல் ஆசீர்வாதம்.
ஆமா, அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா கடவுள் என்ன சொல்றாரு, என்ன என்னை பின்பற்றி வராருந்தா உன்னை தன்னை தானே வெறுத்து சிலுவையில் சுமந்து பின்னாடி வான்னு சொல்றாரு. அப்போ கடவுள் எது நம்ம கேரண்டி பண்ணியிருக்கு? ஒரு வீடு காரு கிடையாது, பெர்சிக்யூஷன். அது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
ம். ஆனா கொடுமை, கஷ்டம், பாடுகள்னா
அது வந்து ஆமா, அது கேரண்டி பண்ணியிருக்காரு. என்கிட்ட வந்து அவனுக்கு கட்டாயம் கிடைக்கும்னு சொல்லி அதுக்கும் சொல்லியிருக்காரு ஆண்டவர்.
பயமா இல்ல இருக்கு.
சரி, இன்னைக்கு அது எத்தனை வாட்டி சொன்னாங்க, ஏசாமிட்ட வாப்பா, சரி பின்னாடி வா, உனக்கு கட்டாயம் சோதனை வரும், உனக்கு வந்து வேலை ஆமா, எத்தனை பேர் வருவாங்க, யாரும் வர மாட்டாங்க.
உலகத்தை நான் ஜெயித்தேன், நீயும் உலகத்தை ஜெயிப்ப.
எனக்கு பிடிக்காது அது அவங்களுக்கு. எனக்கு அதான் வந்து இந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க வந்து இதுதான் சொல்றாங்க. ஆண்டவர்ட்ட வந்து எனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்குது, கிடைக்கும்பா. அவருக்கு பாரு இந்த வித்தியாசம் இருக்கு. மேத்யூ சிக்ஸ்ல சொல்லியிருக்கு, இந்த டுவெண்ட்டி டூல இருந்து ரீட் பண்ண எனக்கு கடைசி வர என்ன, கடவுள் வந்து கட முத வந்து அவர் பர- அவரே பரலோக ராஜ்யத்தை தேடுங்க. தே- ஆமா.
அதாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள்,
ஆமா, அப்போ உங்க தேவைகள்லாம் சந்திக்கப்படும். தே- ஆமா, தேவைகள், not what you want கிடையாது, உங்க ஆசை கிடையாது.
கூட கொடுக்கப்படும்.
உங்க- அதாவது அது ஒரு உதாரணம் சொல்றாரு. உங்க அது இப்ப இந்த ஃப்ளவரை பாருங்க, இது இந்த- இந்த என்ன சொல்ற உல- பாருங்க, இன்னைக்குள்ள அந்த பேகனை பாருங்க, அவங்க வந்து என்ன என்னத்தை சாப்பிடும் என்னத்தை உடுத்தோன்னு ஒரி பண்றாங்க.
பறவைகளை பாருங்க.
என்ன முதல்ல தேடுடா, உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறேன். வேண்டியதுன்னா வேண்டியதுன்னா ஒரு தேவைகள். அச்சா இன்னைக்கு என்ன, ஆமா, need, not what you want.
நீடு
இந்த டிஸ்டிங்ஷன் நிறைய பேருக்கு தெரியல. அப்ப கடவுள்கிட்ட வந்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அப்ப அதுதான் என்ன, ஆமா ஆமா, தேவை வேற, என்ன வாண்ட் ஆசை வேற, டிசையர் கிடையாது.
கிரீடுங்கிறது வேற.
அப்ப நிறைய பேர் அதை நம்பிட்டு வரனால தான் வந்து அவங்களுக்கு அது என்ன எதுக்கு வரோன்னே தெரியல முதல்ல அவங்களுக்கு. ஸோ மெட்டீரியல் பிளஸிங் தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப அது பின்மாற்றத்துக்கும் போறதுக்கு காரணம்.
கட்டாயம் கேன்சர். ஏன்னா அப்படி ஏன் இப்போ நீங்க ஒன்றும் வேலை கிடைக்கல, வேலை போயிடுச்சு. அப்ப என்ன என்னடா கரெக்டாக எனக்கு வேலை போச்சு, அந்த வேற வீடு போயிடுச்சு. அப்ப சோதனை வரும்போது அவங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது,
மேடு பள்ளங்கள் வர்றப்ப
தெரியாது அவங்களுக்கு. அவங்க எல்லாம் கடையெல்லாம் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு சோதனை வந்துச்சுன்னா அவங்களை ஹே- அதை எப்படி ஹேண்டில் பண்ண அவங்களுக்கு தெரியாது. அப்ப கடவுள்கிட்ட வந்தா சோதனை வரும், அது உண்மைதான். அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவாரு, நீ அதுல நிலைச்சு நிற்கும் போது உன்னை புடமுடுறாரு, அடுத்த லெவலுக்கு நீ போவ நீ. ஸோ அந்த கான்செப்ட் நிறைய பேருக்கு புரியாது. இந்த ப்ராஸ்பரிட்டி கான்செப்ட் டேஞ்சரா வந்துட்டு இப்படி இப்படி நீ எல்லாம் பாசிட்டிவா எல்லாம் அப்படியே அப்படியே காது கேட்க ஆஹ் அது சொல்லி சொல்லி கொடுக்க வந்து வர்றாங்க.
வச வச வசனங்கள்.
அந்த வந்த பிறகு பார்த்தா கடைசி கொஞ்ச நேரம் அவங்களுக்கு என்னன்னு அது ஒரு ஒரு சோதனை வருமோ அவங்களால ஹேண்டில் பண்ணவே முடியல. அது இதுதான் வெரி டேஞ்சர் அது. அடுத்து ஓகே, அடுத்து இந்த இதை பார்த்தீங்கன்னா இதுல இந்த வாக்குத்தத்தம் கொடுப்பாங்க. அதாவது எவ்ரி டேக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாங்க, வீக்லி ஒன்று கொடுப்பாங்க, மாசத்துக்கு ஒன்று கொடுப்பாங்க, வருஷத்துக்கு ஒன்று கொடுப்பாங்க. எப்பா நீ கடவுள் வார்த்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும். அது இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், அடுத்த வருஷம் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. சொல்ல பாதி முக்கால்வாசி நடக்காது. எனக்கு சொல்ற முக்கால்வாசி கூகுள்லேயே இருக்கு, நான் சில பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆசை, ஒரு கியூரியாசிட்டி இருக்கு. சரி சோ ஒன் சோ சொல்லியிருக்காரு, என்ன சொல்லுங்க கேட்பேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல சொன்னாரு, எத்தனை இது நடந்திருக்கு, பாதி நடக்காது. அப்போ சொன்னா சரி, ஓ அது சிலது நடக்கலாம், சில நடக்காது, அப்புறம் அதை மேனேஜ் பண்ணுவாங்க. அப்போ நீங்க வந்து கடவுள் வார்த்தை சத்தியத்தை சொல்லி கொடுத்தாலே போதும். ஏன்னா நீங்க இந்த வித மாதிரி ஃபியூச்சர்ல நான் சொல்றேன் அது நடக்குது நான் சொல்லி நடக்கல என்ன செய்வ நீ? அப்ப நிறைய டிஸ்கரேஜ் பண்றீங்க அந்த இடத்துல. அது தேவையில்லை. அது உனக்கு வந்து இன்னைக்கு எப்பா நீ காலை எந்திரிச்சையா, ஒரு நாள் கடவுள் ஒரு ஆ- ஒரு நாள் ஒரு நாளை கூட்டி கொடுத்துட்ட, அதுக்கு நீ தேங்க்ஃபுல்லா இரு. உன் வேலையை இன்னைக்கு அப்பா இன்னைக்கு நான் உன் இன்னைக்கு வார்த்தைப்படி நடந்து உனக்கு நான் சாட்சியா இருக்கணும், அதான் உன் வேலை. அதை அப்படி நீ செய், அதை பத்தி கவலையே கிடையாது. ஃபியூச்சர்ல அவர் சொல்றாரு இவர் சொல்றான்னு எத்தனை பேர் எனக்கு ஞாபகம் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து ட்ரம்ப் வருவான்னு உலகம் முழுக்க எத்தனையோ பெரிய ஊழியர் கடவுள் சொல்லிட்டாரு, அவர் தான் அவர் அதனால வரல. அப்புறம் சொ- ஓ பின்னாடி வரலாம் அப்படின்னு. அப்ப ஏன் அப்படி போய் புத்தலாட்டம் பண்ணணும்?
கொரோனா பத்தி யாரும் சொல்லல.
ஆ கொரோனா சொல்லுங்க, அது பெரியது. டூ நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டேன். ஏ ஏன் எத்தனை ஊழியக்காரங்களே கொரோனால இறந்து போயிட்டாங்க. வெரி சேட் தான்.
யாருமே சொல்லல.
எனக்கு தெரிஞ்ச குட் ஃப்ரெண்டு கூட இறந்து போயிட்டாரு. இந்த பாயிண்ட் வந்து யாருக்கும் தெரியல. ஆனால் அது see, we don't know the future. I know who hold the future. ஆண்டவர் ஹோல்ட் பண்ணுறாரு. அது தெரிஞ்சா போதும். உன் வேலை வந்து இன்னைக்கு எவ்ரிடே வந்து கடவுள் வார்த்தைக்கு கிருப்பந்து நீ நட, மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியா இரு. அது that's all we need to do. அதை பற்றி ஒரி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீ செய்ய வேண்டிய வந்து சீக் his kingdom righteousness, பரலோக ராஜ்யத்தை முதல்ல நீ தேடு தேடு. அது என்ன அது என்ன அர்த்தம்? கடவுள் வார்த்தைப்படி நடப்பா, உன் வேலை அது ஒன்று தான். அவருக்கு எல்லாம் உன் தேவையெல்லாம் அவருக்கு தெரியும். அந்த நேரத்தில் கேட்டமா எல்லாம் கொடுப்பார். அதான் நீ ரொம்ப ரிச்சா போய் கடவுளை மறு அப்படி அதாவது இப்படி அதாவது கடவுளே இல்லைன்னு என்ன மரத்தையே போயிடக்கூடாது.
பின்மாற்றத்துல போயிடணும். மறுதலிச்சாங்க.
போறா போய் கர்ஸ் பண்ணுவேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, அப்படி இருக்கணும் அவசியம் இல்லை. உன் தேவைகளை மட்டும் சந்திக்கிற ஆஹ் அது ஆண்டவர், அதான் ஆசீர்வாதம்.
என் படியை அளந்து போஷித்தவர். அது ஆசீர்வாதம்னு சொல்றீங்க. ஆமென்.
ஏன்னா இப்ப நான் பெரும்பாலும் நான் பார்த்துட்டேன், ரொம்ப ஃபில்த் ரிச்சா இருக்கிற பார்த்து கடவுள் நம்பிக்கை இருக்காது அவங்களுக்கு. அது ரொம்ப போரா இருக்கிற பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ச- சவிப்பாங்க, என்னடா இப்படி இருக்கு. எனக்கு காரணம் வந்து நீ வந்து கடவுள் வார்த்தை தெரிஞ்சு அது கீழ்ப்படியா நடக்கிறது காரணம். அது நடந்தேனா சரி, கேரண்டியா கேரண்டியா வந்து கடவுள் உன் தேவையெல்லாம் சந்திச்சு சந்தோஷமா சமாதானமா வயசாகிற வரை இந்த உலகத்துல இருந்து நீ போவ. ஒரு சாட்சியா நம்ம இருக்கணும். அதான் பாட்டம் லைன்.
நல்ல ஒரு அருமையான கன்க்ளூஷன், நல்ல ஒரு அருமையான முடிவு தந்தீங்க. வெறும் இந்த இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவனிடத்திலே பங்குள்ளவர்களாக இராதபடி மறுமைக்காகவும் நம்ம வாழணும், நம்ம உன்னதத்தை நோக்கி பார்க்கணும். உண்மையாகவே உங்க ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களை உன்னதத்தின் பக்கமா திருப்பி இருக்குது. நீங்க ஆசீர்வாதம் என்கிற வார்த்தைக்கு தந்த இந்த விளக்கத்துக்காக நன்றி செலுத்துறோம். தேவன் உங்களுக்கும் உங்களுடைய ஊழியத்துக்கும் குடும்பத்துக்கும் தேவன் பூரண கிருபை உண்டாயிருக்கும்படி ஆசீர்வதிப்பாராக. Thank you Anna.